கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். எனக்கு அன்பான சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் அன்பின் காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுக்கான தியான தலைப்பு, யார் போவார் எனக்காய், பின்பு யாரை நான் அனுப்புவேன், யார் நமது காரியமாய் போவான் என்று உரைக்கிற ஆண்டவருடைய சத்தத்தை கேட்டேன். அதற்கு நான், இதோ அடியேன் இருக்கிறேன், என்னை அனுப்பும் என்றேன். ஏசாயா ஆறாம் அதிகாரம் எட்டாம் வசனம். ஒரு ஆராதனையில் போதகர் ஒருவர் என் காரியமாய் யார் போவது என்ற தலைப்பில் ஊழியத்திற்கு அழைக்கும் ஆண்டவரின் சத்தத்திற்கு யார் வருகிறீர்கள் என்ற கேள்வியுடன் தனது பிரசங்கத்தை முடித்துவிட்டு ஜெபம் செய்தார். தன் கண்களை திறந்து தேவனது திருப்பணிக்கு வருகிறவர்கள் உங்கள் கரத்தை உயர்த்துங்கள் என்று சொன்னாராம். இதோ நான் வருகிறேன் என்று கூட்டத்தில் ஒரு சத்தம் கேட்டது. வாலிபன் ஒருவன் கண்ணீரோடு எழுந்து நின்று, தேவனுடைய காரியமாய் என்னை அனுப்புங்கள், நான் போகிறேன் என்று தன்னை அர்ப்பணித்தான். இதில் வேதனைப்பட வேண்டிய காரியம் என்னவென்றால், ஆயிரக்கணக்காக கூடியிருந்த மக்கள் சபையில் ஒரே ஒரு வாலிபன் தான் தன்னை ஆண்டவரது பணிக்கு அர்ப்பணித்தான். அவனை ஆதிவாசிகள் நிறைந்த மக்கள் மத்தியில் இறைப்பணி செய்வதற்காக அந்த போதகர் அவனை அனுப்பினார். அவன் மூலமாய் தேவன் ஏராளமான ஆத்துமாக்களை ரட்சித்தார். அநேக அற்புத அடையாளங்களை செய்து அந்த ஆதிவாசி மக்கள் மத்தியில் ஒரு பெரிய எழுப்புதலை உண்டாகச் செய்தார். ஆம், எனக்கு அன்பான சகோதர சகோதரிகளே, நமது விலைமதிப்பில்லாத பொக்கிஷமாகிய வேதத்தில் எலிசாவும் கூட தேவன் தன்னை அழைக்கிறார் என்று எலியா மூலம் அறிந்ததும் ஆண்டவர் வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து தன் குடும்பத்தையெல்லாம் விட்டு எலியாவின் பின்னே சென்று அவன் கைகளுக்கு தண்ணீர் ஊற்றும் ஒரு சிறிய ஊழியத்தை செய்தான். ஆனால் தேவன் அவனது கீழ்ப்படிதலை மறந்து போகவில்லை. ஒரு நாள் வந்தது, எலியாவின் ஸ்தானத்தையும் அவனுடைய வல்லமையும் இரட்டிப்பாய் எலிசாவுக்கு அளித்து இஸ்ரவேல் மக்களை நல்ல பாதையில் ஜெயமாய் அழைத்து செல்லும் ஒரு குதிரை வீரனாக தேவனால் பயன்படுத்தப்பட்டார். ஆம் அன்பானவர்களே, அந்த வாலிபனுடைய கீழ்ப்படிதல் ஆண்டவரது தேவையை நிறைவு செய்தது. ஒரு கூட்ட ஜனங்கள் ரட்சிக்கப்பட்டனர். எலியாவின் கீழ்ப்படிதல் ஒரு நாட்டு மக்களை சிறந்த வழியில் நடத்தி சென்றது. நாம் ஆண்டவருடைய அழைப்பின் சத்தத்தை அநேக நேரம் கேட்கிறோம். செய்தியின் மூலமாக, பாடல்கள் மூலமாக, வேத தியானத்தின் மூலமாய் கேட்கிறோம். ஆனால் அந்த அர்ப்பணிப்பு நம்மிடம் காணப்படுகிறதா? நாம் தேவன் நமது சொந்த தேவைகளை நிறைவேற்றினால் போதும் என்று நாம் நினைக்கிறோம். அவர் எதிர்பார்க்கும் தேவையை நாம் நிறைவு செய்வது ஆத்துமா ஆதாயம் செய்வதுதான். அவரது தேவையை நிறைவு செய்வோம், ஆத்துமாக்களை கொள்ளையாடின பொருளாய் கண்டடைவோம். ஜெபம். அன்பின் பிதாவே, இந்த அருமையான வேளைக்காய் நன்றி செலுத்துகிறோம். யார் எனக்காய் போவார், யாரை நான் அனுப்புவேன் என்ற சத்தத்தை உணர்ந்து எங்கள் திறமைகள் தாளந்துகளை உமக்கென்று அர்ப்பணிக்க எங்களுக்கு கிருபை செய்தருளும். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறோம் பரமபிதாவே, ஆமேன்.